உமர் ரலியல்லாஹு மதீனாவில் இருந்தார். உமர் ரலியல்லாஹு தான் மதீனாவிலிருந்து ரோமை நோக்கி முஸ்லிம்களினுடைய படை கிளம்பியது. ரோமர்கள் எங்கள் மதீனாவை நோக்கி வரவில்லை, பாரசீகர்கள் எங்கள் மதீனாவை நோக்கி வரவில்லை, ஹிந்து மன்னர்கள் எங்கள் மதீனாவை நோக்கி வரவில்லை. நாங்கள் தான் அவர்களினுடைய வாயிலை நோக்கி சென்றோம். அதற்கு மூன்று விதமான நிபந்தனைகள், மூன்று நிபந்தனைகளை அவர்களுக்கு வைப்பார்கள். முதல் நிபந்தனை, நாங்கள் தூய்மையான மார்க்கத்தில் இருக்கிறோம், சத்திய கொள்கையில் இருக்கிறோம், அந்த கொள்கையை நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம், அந்த கொள்கைக்கு நீங்கள் பதில் கொடுத்து விடுங்கள். மன்னர்களுக்கு முதலில் கடிதம் அனுப்புவார்கள் வெளியில் இருந்து கொண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நாட்டு மன்னர்களுக்கும் அஸ்லிம் தஸ்லம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள், ஈடேற்றம் அடைவாய், இதை நீ மறுத்தால் கண்டிப்பாக அந்த மக்களினுடைய தீமையையும் உனது தலையை நீ சுமப்பாய் என்று அல்லாஹுவின் தூதர் கடிதம் அனுப்பினார். அதுபோல படை வீரர்கள் செல்வார்கள். அவர்கள் அவர் அந்த நாட்டு மன்னனை அழைப்பு கொடுப்பார்கள். அந்த நாட்டு மன்னன் ஆராய்ச்சி செய்து பதில் கொடுத்து விட்டால் முஸ்லிம்கள் அந்த நிலத்தை அப்படி அவர்கள் கையில் கொடுத்து விட்டு, இதற்கு பிறகு அல்லாஹுவின் ஹுக்குமின் அடிப்படையில் நீங்கள் ஆட்சி செய்யுங்கள் என்பதாக அவர்கள் திரும்பி விடுவார்கள். இரண்டாவது, நீங்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் முஸ்லிம்களாகிய நாங்கள் உங்கள் நாட்டுக்குள் வருவோம், நாங்கள் உங்கள் நிலங்களை ஆட்சி செய்வோம், நீங்கள் எங்களுக்கு ஜிசியா கட்ட வேண்டும், உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், உங்களை யார் எதிர்க்க வந்தாலும் அவர்களை நாங்கள் எதிர்ப்போம், உங்களினுடைய உயிரும் உங்களினுடைய உடைமைகளும் லா இலாஹ இல்லல்லாஹுனுடைய உடைமைகளை போன்று லா இலாஹ இல்லல்லாஹ்வை மொழிந்தவர்களினுடைய சொத்தை போன்று பாதுகாக்கப்படும் என்று கூறுவார்கள். இந்த ரெண்டு விஷயத்திற்கும் அவர்கள் கட்டுப்படாவிட்டால் மூன்றாவதாக சொல்வார்கள், எங்களினுடைய வாள்கள் மட்டுமே இதற்கு பிறகு பேசும், இதற்கு பிறகு இந்த பூமியில் உங்களோடு பேசுவதற்கு நாங்கள் தகுதியற்றவர்கள், எங்களோடு உரையாடுவதற்கு நீங்கள் தகுதியற்றவர்கள். பாதலாலே அன்பு சகோதரர்களே, யுத்தம் என்பது இரண்டு நோக்கத்திற்காக வேண்டி, ஒன்று முஸ்லிம்களை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டியும், ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் உருவாக்கப்பட்டால் அப்படி அந்த சாம்ராஜ்யத்தோடு முடிந்துவிட்டு போவதல்ல, அந்த சாம்ராஜ்யத்திலிருந்து உலகத்தினுடைய நிலப்பரப்புகளை எல்லாம் இஸ்லாமிய நிலப்பரப்புகளாக மாற்றுவதற்காக வேண்டி அல்லாஹ் யுத்தத்தை கடமையாக்கினான்.